மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு வசனத்தை பார்க்க போறோம். ரொம்ப அழகிய வசனமாக இருக்கு. இதற்கு இவ்வளவு பலனான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இது உங்களை அதுல இருந்து காப்பாத்தி கொண்டு வரும். இதுக்கு மேல நமக்கு வழியே இல்லை, நம்ம இப்படி போய் பிரச்சனையில மாட்டிட்டோமே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, இதை யாராவது நமக்கு தரமாட்டாங்களா, இதை யாராவது நமக்கு செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, அல்லாஹுடைய உதவியை சீக்கிரம் கொண்டு வந்து நீங்க எதை எதிர்பார்க்கறீங்களோ அதை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இது இருக்குது. இது உண்மையாலுமே வந்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில பலன் அடைந்த ஒரு விஷயமா இருக்கு, பலன் பெற்ற ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு சஹாபிக்கு நேரடியாக கற்றுக் கொடுத்த விஷயமா இருக்கு. நான் முதல்ல அந்த நிகழ்வை சொல்லி அதுக்கப்புறம் அந்த வாசகங்களை சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு தெரியும், நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நார்மலா இருந்த ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில இது இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தேவையான நிலைமையில நாம இதை ஓதி பலன் பெறுவோம். முதல்ல இந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா தான் தெரிய வந்துச்சு, நேரடியா எனக்கு தெரியாது. அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல ஒரு தாய் இருக்கிறாங்க. அவங்க நகையெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்தி வச்சிருந்திருக்காங்க தன்னுடைய பிள்ளைக்கு போடுறதுக்காக. அவங்களுக்கு கல்யாண வயசுல புள்ள இருந்துட்டு இருக்கு. பொதுவாவே தாயுடைய நகையெல்லாம் யாருக்கு வரும், பிள்ளைகளுக்கு தான் வரும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் அதிகமா வந்து தாயுடைய நகையை உருக்கி தான் பிள்ளைக்கு வந்து செய்வாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா வந்து சேர்த்தி வச்சிருக்காங்க. எல்லாமே எனக்கு வந்து போட்டது எல்லாமே என் பிள்ளைக்கு தான், எங்க அம்மா எனக்கு ஒரு இருபத்தஞ்சு பவுன் போட்டாங்க, அதை அப்படியே நான் என் பிள்ளைக்கு போட்டுருவேன் என் கல்யாணத்துக்கு, அதனால நகை செலவே இல்லை, நகையை பத்தி கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, மத்த மத்த செலவுக்கெல்லாம் வந்து கல்யாண செலவுக்கு பாத்துக்கலாம், அதுக்கு பாத்துக்கலாம், இதுக்கு பாத்துக்கலாம்னு சேர்த்து வச்சிருக்காங்க. அதனால கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் என்ன பண்றாங்க, மாப்பிள்ளையெல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு நல்ல இடமா வந்துட்டு இருக்கு, இன்னும் முடிவாகல. ஆனா அவங்களுக்கு என்னன்னா சீக்கிரமா முடிவாயிரும், அப்ப நாம போய் கடைசி நேரத்துல நகையெல்லாம் என்ன பண்ண முடியாது, உருக்கி செஞ்சுட்டு இருக்க முடியாது, இப்பயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இதெல்லாமே வந்து கல்லு நகையா இருக்கு, பழைய டிசைனா இருக்குது, நம்ம கொண்டு போய் உருக்கி என்ன பண்ணிடலாம், இப்பத்த டிசைனுக்கு ஒரு செட்டா வாங்கிக்கலாம், என்ன வருதோ அதை வாங்கிக்கலாம், மேலதிகமா காசு வந்து அதிகமா போட முடியாது, கம்மியா தான் நம்மள்ட்ட இருக்குது, கல்யாண செலவுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க கடைக்கு போனாதான் தெரியுது, அந்த நகையெல்லாம் வந்து பார்க்கும்போது எந்த கடையிலுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இப்ப நிறைய வந்து ரூல்ஸ் மாறிடுச்சு, பில் இல்லாம வாங்கிக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க அம்மா போட்டதை தூக்கி அவங்க அவங்க மகளுக்கு போடுறாங்கன்னா எங்க இருந்து பில்லெல்லாம் இருக்கும், பில்லு ரெசிப்ட் எல்லாம் அந்த காலத்து நகைக்கெல்லாம் யாருமே வச்சிருக்கவே மாட்டாங்க. ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் பழசுன்னா வந்து பார்க்கும்போது யார்கிட்டயுமே அந்த கணக்கெல்லாம் அப்ப இருக்காது. அது மட்டும் இல்லாம இப்ப எல்லாம் வந்து பார்த்தா ஹால்மார்க் வந்து முத்திரை இருக்கணும், அதே மாதிரி இத்தனை கேரட் இருக்கணும் அப்படிலாம் இருக்குது. ரொம்ப கலப்படமான நகையெல்லாம் வாங்க மாட்டாங்க. அது இவங்களுடைய நகையில எல்லாம் பார்த்தா நிறைய கலப்படமான விஷயங்கள் இருக்கு. பத்தாவதுக்கு வந்து பார்க்கும்போது கல்லு நகையாவும் இருக்கு.
தங்கமும் கம்மியா இருக்குது, கல்லும் ஜாஸ்தியா இருக்கு, பத்தாவதுக்கு நிறைய கலப்படமெல்லாம் போட்டுதான் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கலந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா தங்கம் கம்மியா இருக்கும், மத்த விஷயங்கள் எல்லாம் அதிகமா போட்டு நகையா செஞ்சிருப்பாங்க. அப்ப பார்க்கும்போது கம்மி பவுனா இருந்தாலும் நிறைய பெருசா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா அப்ப எல்லாம் அந்த காலத்துல ஜுவல்ஸ் போட்டிருப்பாங்க. அதனால இவங்க அப்படியே அவங்க அம்மா போட்டதை வச்சிருந்தனால அதை கொண்டு போய் கொடுத்தா கடையில எல்லாம் சில கடையில ரிசிப்ட் இல்லாம வாங்க மாட்டேங்கிறாங்க. சில கடையில வந்து என்ன சொல்றாங்கன்னா இது வந்து அதிக காசுக்கெல்லாம் போகாது, இன்னொன்னு இதை நாங்க உருக்கி பார்த்து தான் சொல்லுவோம், உருக்கிட்டு இதுல வந்து நாங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு தங்கம் இருந்தா மட்டும் தான் நாங்க எடுத்துப்போம், இல்லாட்டினா உங்க கையிலேயே உருக்குனதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னா இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. இவங்க உருக்குனதுக்கு பிறகு அதுல வந்து தேவையான அளவுக்கு தங்கம் இல்ல, இவ்வளவு கேரக்ட் இல்ல, இவ்வளவு வந்து பியூரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்கன்னா உருக்குனதை கொண்டு போய் எங்கேயும் போக முடியாது. நகையா இருந்தா கூட எங்கேயாவது கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து விற்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு இடத்த கேட்கறாங்க, ரெண்டு இடத்த கேட்கறாங்க, அப்படியே ஒரு மூணு நாலு இடத்துல கேட்கறாங்க. எல்லா இடத்துலயும் மாத்தி மாத்தி இதே பிரச்சனை. ஒன்னா பில்லு பிரச்சனை வருது, இல்லாட்டினா வந்து பார்த்தா நகை வந்து குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே வருத்தம். அவங்க எதுவும் பெருசாலாம் காசெல்லாம் சேர்த்து வைக்கல, அவங்கள்ட்ட பெரிய வசதியும் இல்லை, அவங்கள்ட்ட இருந்த காசெல்லாம் வந்து பார்த்தா அவங்களே வீட்டுக்கு வாடகை கட்டிட்டு இருக்காங்க. அது போக பிள்ளைக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிருக்காங்க, பொருளுக்கு கல்யாண செலவுக்குன்னு சேர்த்து வச்சிருக்காங்களே தவிர நகை காசெல்லாம் வந்து சேர்த்துற அளவுக்குலாம் அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. அவங்க எந்த சீட்டு கூட அவங்க போடல. இருக்கிற நகையை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், பிள்ளைக்கு போட்டுடலாம், நாம வந்து அவ்வளவுதான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு பத்திரமா அந்த நகையை வச்சிருக்கிறதே அவங்க பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இப்ப வந்து இப்படி சொல்றாங்களே, நம்ம என்ன பண்றது, நம்ம எப்படி நம்ம வந்து நகையை வந்து விற்போம், நம்மளால யோசிச்சே பார்க்க முடியலையே. இப்ப விற்கிற விலைவாசிக்கு நம்ம நகையை வாங்கி எப்படி நம்ம பிள்ளைக்கு போடுவோம்னு அவங்களுக்கு ஒரே கவலை. ஏன்னா கல்யாண வயசுல பிள்ளைய வச்சுட்டு இன்னிதான் நம்ம நகையை சேர்த்தணும்னா அவங்களுக்கு வந்து வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்கு. அவங்களும் யார் யார்ட்டையோ சொல்லி விடுறாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கடையில இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து கொடுக்குறோம், கொஞ்சம் காசு கம்மியா கிடைச்சா பரவாயில்ல, ஒரே மூட்டுக்கா வந்து உருக்கிட்டு இது வந்து சுத்தமாவே சரியில்லைன்னு கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு ஒரே பயம். பல இடங்கள்ல வந்து கடையில வந்து எடுக்கிறக்கே ரெடியா இல்லை. அதனால அவங்களும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களும் ஒரு நாலஞ்சு நாள்ல அலைஞ்சிட்டு இங்க அங்கேன்னு கேட்டுட்டு அவசரப்பட வேணாம், பொறுமையா பாக்கலாம் இருங்க, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்களும் நிறைய இடத்துல சொல்லி வைக்கிறாங்க. அவங்க கூட பிறந்தவங்க எல்லாம் சொல்லி கேட்க சொல்றாங்க. அந்த ஒரு வாரமும் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. அவங்க மனசே விட்டுருக்காங்க, என்ன இப்படி ஆயிருச்சு, நம்ம எப்படி பண்ணுவோம்னு தெரியலையே, நமக்கு யாரும் வந்து பெருசாலாம் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, சும்மா ஒரு இருபது பவுன்லாம் யாராவது போட முடியுமா திடீர்னு அப்படிலாம் போட மாட்டாங்க. ஏதோ அவசரத்துக்கு காசு கேட்டாதான் உதரவுக்கு ஆள் இருப்பாங்க. இவ்வளவு பெரிய காசுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரே கவலையிலேயே இருந்திருக்காங்க, அழுதுட்டே இருந்திருக்காங்க. அவங்க நல்லா தொழுகுவாங்க, நோன்பு வைப்பாங்க. அதனால அவங்க நோன்பு வச்சிருக்காங்க, தொழுதுருக்காங்க, தகஜத்தெல்லாம் எந்திரிச்சு தொழுதுருக்காங்க, சாப்பாடாக்கிலாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீயத்து வச்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அமல்களை அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு துவாவையும் வந்து அவங்க ஓதி வந்திருக்காங்க. பொதுவாவே எல்லாருமே வந்து சோதனையெல்லாம் வரும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா செய்வோம் இல்ல, அந்த மாதிரி இதை வந்து என்ன பண்ணிருக்காங்க அவங்க இந்த வாசகத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையோட ஓதி இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. இதை பத்தி வந்து இப்படி நிலைமை இருக்குன்னு தெரியும், அதனால வந்து விசாரிச்சுட்டுலாம் இருக்கிறவங்க வந்திருக்காங்க. வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நானும் கேட்டேன் எங்க வீட்டுக்கிட்ட, ஆனா வந்து அப்படி எதுவுமே வந்து கடையில எடுத்துக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள்ட்ட அந்த ஒரு நெக்லஸ் இருக்குல்ல அட்டி மாதிரி, அதை மட்டும் நான் என்ன பண்றேன், நான் வேணா எடுத்துக்கிட்டா காசு கொடுத்துட்டு, ஏன்னா அது வந்து கல் இது இப்ப எல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் யாரும் வாங்குறது கிடையாது, அதெல்லாம் அந்த காலத்து டிசைனை எனக்கு பார்த்தாவே உங்களுக்கு அந்த நகை மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய கல்லு நகை எப்பயுமே நல்லா இருக்கும், அதனால எனக்கு அந்த ஒண்ணு மட்டும் கொடுங்க, நான் வேணா காசு கொடுத்துட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்க என்ன பண்றாங்க சொல்றாங்க. அவங்க வந்ததே வந்து கடையில வந்து கேட்டேன், ஆனா வந்து யாரையும் வந்து யாரும் வந்து எடுத்துக்க மாட்டோம்னு தான் சொல்றாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை சொல்றதுக்கு வந்துட்டு சொல்லும் போதே அவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்தை சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நகை வேணா எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு காசு கொடுத்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி நல்லதா போச்சு, ஏதோ ஒன்னாவது விக்குதே அப்படிங்கறக்காக என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட என்ன பண்ணிருக்காங்க, அந்த நகையை வந்து அவங்க கேட்ட நகையை மட்டும் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு காசை பேசி என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் அந்த காசை கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அதுக்கப்புறம் அந்த நகையை வாங்கினவங்க போயிடுறாங்க. போனவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து என்ன பண்றாங்க, அவங்கள சேர்ந்தவங்கள்ட்ட காட்டுறாங்க. காமிச்சுன்னு இது அழகாட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரிதான் அவங்க ஒரு செயின் வச்சிருக்காங்க, ஒரு கம்மல் வச்சிருக்காங்க, எல்லாமே கல்லு கல்லா இருக்குது, அந்த காலத்து நகை தான் இது, பாக்குற அழகா இருக்கு, ஆனா விற்க முடியாது அப்படிங்கறத அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நகைங்கிறனால அழகா இருக்கனால என்ன பண்ணிருக்காங்க, அதுல வேற என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள சேர்ந்தவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள்ட்ட வந்துட்டு ஆளுக்கு ஒருத்தவங்க ஒவ்வொரு நகையை காசு கொடுத்து எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க மோதிரத்தை காசு கொடுத்து எடுத்துட்டாங்க, ஒருத்தவங்க கம்மலை காசு கொடுத்து எடுத்துட்டாங்க, ஒருத்தவங்க வந்து செயினை காசு கொடுத்து எடுத்துட்டாங்க. இப்படி எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சரி நகை வந்து அழகாட்டு இருக்குது, பழைய நகையா இருந்தாலும் இந்த மாதிரிலாம் கல்லெல்லாம் யார் வந்து காசு போட்டு இப்ப போட்டுட்டு இருக்கா, இப்ப நம்ம விற்கிற விலைவாசிக்கு நம்ம இப்படி வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நகையும் அழகா இருக்குது, பழசா இருக்கிறதுனால என்ன பண்ணிருக்காங்க, ஒரு விருப்பமா என்ன பண்ணிருக்காங்க, காசு கொடுத்து எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒருத்தவங்க யதார்த்தமா ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்கள பார்த்து இவங்க சொந்தக்காரங்களே நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சவங்களே சரி நான் இதை எடுத்துக்கிறேன் அதை எடுத்துக்கிறேன், நீ அப்பவே இதெல்லாம் போட்டிருப்பேல, எனக்கு அப்பவே வந்து நான் பார்த்திருக்கேன், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எங்க அம்மா வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி எங்க நனிமாலாம் போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ஒரு நகையா காசை கொடுத்து அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணிடுறாங்க, பேசி வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் பேசி வாங்கினதுக்கு அப்புறம் அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப வந்து நகையை வந்து கொண்டு போய் உருக்கவும் தேவையில்லை, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பில்லும் தேவையில்லை, இருந்த நகையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, தெரிஞ்சவங்களே காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு நகை வாங்குறதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம் இல்லை, அவங்க வந்து அது அழகா இருக்கு பழசா இருக்குன்னு விருப்பத்துல வாங்கிட்டாங்க. ஆனா இவங்க வந்து ஒட்டுக்கா கொண்டு போய் கொடுக்க முடியுமானா எங்கேயுமே கொண்டு போய் ஒட்டுக்கா கொடுக்க முடியாது அப்படிப்பட்ட நகையை. இப்ப சொந்தத்திலேயே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து ஒரு காசை பேசி கொடுத்தனால இவங்களுக்கும் காசு கிடைச்சிருச்சு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நகை வாங்கியிருக்காங்க. நகை வாங்கியிருக்காங்க. அவங்களே ரொம்ப பயந்துட்டாங்களாமா, கண்டிப்பா நமக்கு வந்து இது விற்கவும் விற்காது, இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னே தெரியாது, எப்படி நம்ம இனி நகையை சேர்த்த போறோம்னு சொல்லிட்டு அவங்கனால அவங்க புத்திக்கே எட்டாத அளவுக்கு அவங்க வந்து கஷ்டத்துல இருந்திருக்காங்க ஒரு வாரமா. அப்படி அவ்வளவு கஷ்டத்துல இருந்த போது அல்லாஹ் வந்து பார்த்தா இப்படி எதிர்பாராத ஒரு வழி மூலமாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். எத்தனையோ பேத்துக்கு பாத்தீங்கன்னா வீடு கைவிட்டு போற மாதிரி இருக்கும், தொழில் கைவிட்டு போற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டத்துல லோன்ல கடன்ல மூழ்கிற மாதிரி இருக்கும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி அல்லாஹுவை நம்பி நீங்க பொறுப்புப்படிங்க, அல்லாஹ் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். அப்படி அவங்க அமல் செய்யும் போது இதை அதிகமான முறை ஓதியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே வந்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து அவர்கள் ஒரு தடவை போயிட்டு இருக்கும்போது ஒரு மனிதனை பாக்குறாங்க. அந்த மனிதராங்க அந்த மனிதன்ட்ட என்ன காரணம், ஏன் இவ்வளவு வருத்தமா கவலையா இருக்குன்னு கேட்கும்போது அவங்களுடைய வறுமையை வந்து அவங்க காரணமா சொல்றாங்க. என்னால சமாளிக்க முடியாத அளவுக்கு நான் இப்ப வறுமையில இருக்கேன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கற்றுக் கொடுத்து உனக்கு எவ்வளவு கவலை வந்தாலும், எவ்வளவு வறுமை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், மூழ்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட இதை ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அதை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாக்குறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மனிதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கும்போது அந்த மனிதன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ஏன்னா அதை ஓதி வரனால அவருடைய எல்லா கஷ்டமும் போய் அவருக்கு என்னெல்லாம் வறுமையெல்லாம் இருந்துச்சோ அத்தனையுமே நீங்கி அவர் வந்து நிம்மதியா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. அதை வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்புல நமக்கு அறிவிக்கிறாங்க. அதுதான் அதுதான் இந்த வாசகங்களாக இருக்கு. தவக்கல் து அலல் ஹையில்லதி லா யமூத்து லம் யத்தஹித் வலத வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினல் துல்லி வ கப்பீர்ஹு தக்பீரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாசகங்கள் தான். இதை நீங்க வளமையாக ஓதி பாருங்க. உங்களுடைய அத்தனை வறுமையும் நீங்க உங்களுக்கு ஆசைப்படக்கூடிய பொருள் உங்க கையில கிடைக்கும்.